எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel life is a number. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 7th ஸ்டாண்டர்டோட quarterly exam question paper, ஒரு model question paper பார்க்க போகிறோம். அதில் வந்து என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, நமக்கு first term book எல்லாமே வரும். நமக்கு first term புக்கில் இருக்கிற ஃபஸ்ட்டு வந்து ஒன் வேர்ட்ஸ் வந்து சயின்ஸில் வந்து எல்லா ஒன் வேர்ட்ஸையும் கவர் பண்ணிடணும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கோடிட்ட இடங்களை நிரப்புக, சரியாக தவறாக பொறுத்துக. இதை வந்து எல்லோரும் கம்பல்சரி படிக்கணும். அதை மாதிரி உங்களுக்கு மார்க் வந்து 60 மார்க் தான் எப்பயுமே. சரியான விடையை தேர்ந்தெடுத்தது வந்து 10 மார்க்கு, கோடிட்ட இடங்களை நிரப்ப வந்து 5 மார்க்கு, பொறுத்துக வந்து 5 மார்க். இதுலேயே வந்து உங்களுக்கு 20 மார்க் வந்து கவர் ஆயிரும். அடுத்து வந்து 10 2 மார்க் வந்து கேட்டிருக்காங்க. 10 2 மார்க் வந்து உங்களுக்கு 12 கொடுத்து 10 வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த 2 மார்க்லேயே வந்து உங்களுக்கு எது எது கேட்குறாங்கன்னா, இந்த ஆப்ஷன் கொடுத்து கேட்டிருப்பாங்கள்ல, சரியாக தவறு அதில் கேட்டுருவாங்க. அடுத்து வந்து திசைவேகம்னு மீட்டர், திசைவேகம் மீட்டர், வினாடி மீட்டர் வினாடின்னு கொடுத்துருக்காங்க. முடுக்கம்னா என்ன, அது மாதிரி அளவுகோலின் நீளம் மீட்டர்னா வானூர்தியின் வேகம் என்ன. ஓகேவா? இது மாதிரி கீழ்கண்ட தனிமங்களை திண்மம், திரவம் மற்றும் வாயு அடிப்படையில் வகைப்படுத்தவும். கீழ்கண்ட தனிமங்கள் வேதியியல் குறியீட்டை எழுதுக. இந்த மாதிரி உங்களுக்கு சூரியன்னா உட்கரு, கோள்கள்லாம் என்ன, அணு என்ன என்ன, நிறை என்ன, புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள், இந்த மாதிரி சரியாக தவறா, இது மாதிரி எல்லாமே இந்த மாதிரி கொஷின் வந்து 2 மார்க்கில் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து 4 5 மார்க் வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. விரிவான விடையளி. ஒரு கல்லின் பருமனை ஒரு அளவிடும் முகவை மூலம் எவ்வாறு கண்டறிவாய், படம் வரைந்து விவரி. எத்தனை கொடுத்துருக்காங்க? 6 கொஸ்டின் கொடுத்து உங்களுக்கு வந்து 5 கொஸ்டின் வந்து அட்டன் பண்ண, 4 கொஸ்டின் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னொன்று வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏதேனும் 3 தொற்று நோய்களை பற்றி விரிவாக எழுதுக. ஒரு மலரின் படத்தை வரைந்து அதன் பாகங்களை குறிக்கவும். உலோகம் மற்றும் அலோகத்தை ஒப்பிட்டு அதன் பண்புகளை பட்டியலிடுக. வேகம் மற்றும் திசைவேகம் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டினை கூறுக. அதிலே ஈர்ப்பு மையம் என்றால் என்ன? உங்களுக்கு வந்து 6 5 மார்க் கொடுத்து 4 வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? 60 மார்க்குங்கிறனால 20 1 வேர்டு கேட்டாங்க. 2 மார்க்லேயும் உங்களுக்கு அதே மாதிரி 1 வேர்டு தான் கேட்குறாங்க. 30 மார்க் வந்து உங்களுக்கு 1 வேர்டே கவர் பண்ணி கொடுத்துரும். மிச்சம் 30 மார்க் மட்டும் நீங்கள் ஓரளவு படித்தா போதும். ஓகேவா? இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து இனிமேல் தான் போட போகிறேன். அதையும் நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.